ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷ ராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் உச்சமடைந்து ஒரு முப்பது நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கு. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்தீங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒரு ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா?
எனதருமை சிம்ம ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் யார் யா உங்களுக்கு? ராசிநாதன். அதான் சாதாரணமாகவே சிம்மராசிக்காரர்கள் உயர்ந்து நிற்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். சூரிய பகவான் தான் ஃபஸ்ட்டுங்க. அந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் எல்லா கிரகமும் வேலை செஞ்சுட்டு இருக்குங்கும்போது உங்களோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லாமே ஓடிட்டு இருக்குன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வான ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு உயர்வான ஒரு அமைச்சர் பதவி அந்த மாதிரி ஒரு பெரிய போஸ்டில் இருப்பீங்க. சரி, ஐபிஎஸ், ஐஏஎஸ் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே இந்த சிம்மராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா முக்கால்வாசி சூரிய பகவான் சூரிய பகவான் ஒரு உயர்ந்த உச்சத்தை தான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல உச்சமடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். உச்சம் உச்சம்ங்கும்போது தந்தையார் ரொம்ப அனுகூலமாக இருந்தார். அதாவது சாதாரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கும் அவங்களோட தந்தையாருக்கும் அவ்வளோவா ஒத்து வராது. ஆனால் இந்த நேரத்தில் அவர் ரொம்ப அனுகூலமாக இருந்தார். உங்களுக்கு சில ஏற்பாடுகளெல்லாம் செஞ்சு கொடுத்தார், சில முன்னேற்றங்களெல்லாம் கொடுத்தார், உத்தியோகத்தில் இருந்த வந்த நெருக்கடிகளெல்லாம் குறைச்சார், சில தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் ஒரு நன்மைகளெல்லாம் கொடுத்தார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் ராசிநாதன் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு வந்து திக்பலம் அடைகிறார். பத்தாம் இடம்ங்கிறது திக்பலம். திக்பலம்ங்கும்போது சாதாரணமாகவே பலம் வேற, திக்பலம் வேற. அவன் பலசாலிப்பா, இன்னொருத்தன் பார்த்தா அவன் அதி பலசாலிப்பா. பலசாலிக்கும் அதிபலசாலிக்கும் என்ன வித்தியாசம்? பலசாலிங்கிறவன் பலசாலி தான், அதிபலசாலிங்கிறவன் மிகப்பெரிய பலசாலி. அந்த வகையில் திக்பலம் அடைகிறார். திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு பல அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் இருக்கும், வேலைபளு இருக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. வேக வேகமாக வேலை செய்வீங்க. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் நீங்கள் செய்வீங்க. அப்போ வேலைகளை நீங்கள் செய்ய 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 அதுக்குண்டான உயர்வுகள் வராமல் போகுமா? வராமல் இருக்காது. இப்போ சாதாரணமாக மூட்டை தூக்குறாரு அப்படின்னா ஒரு நாலு மூட்டை தூக்குறதுக்கும் நாற்பது மூட்டை தூக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாலு மூட்டை தூக்குறவன் நாற்பது ரூபா சம்பாதிக்கிறான்னா அப்போ நாற்பது மூட்டை தூக்குறவன் நானூறுரூவா சம்பாதிப்பான். அந்த வகையில் உங்களுக்கு வேலை நெருக்கடிகள் இருந்தாலும் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இப்படித்தான் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா, இந்த திக்பலம் அடைந்த சூரிய பகவான் உங்களுக்கு உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி சில ஒரு ஏற்றங்களை கொடுப்பதற்காக சில பொறுப்புகளை கொடுப்பார். அப்போ நேரங்காலம் தெரியாமல் நீங்கள் உழைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ சாப்பாட்டு டயத்துக்கு சாப்பிட முடியாது, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும். அதனால தான் அந்த உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதை ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட உணவு வகைகளை எடுத்துக்கோங்க. அப்போ உங்கள் உணவு கட்டுப்பாடு கரெக்டாக இருக்கும், நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், அதுக்கு உண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது உத்தியோகத்தில் அதிகமான ஒரு சிரத்தை எடுக்கிற மாதிரி வரும், வேலை பளு அதிகமாகும். அதெல்லாம் நீங்கள் வந்து அழகாக சக ஊழியர்களை வச்சுக்கிட்டு அவங்கள அனுசரிச்சுக்கிட்டு அவங்கள நல்ல வேலை வாங்கிக்கிட்டு ஓட்டுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக போகும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் பணியாளர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களெல்லாம் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, தொழில் சூப்பராக போகும். உங்களோட கடை ரொம்ப நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு ஒரு வருமானம் வரும், ஜீவனம் விருத்தி அடையும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏன்னா திக்பலம் அடைந்த சூரிய பகவான் சில முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் நாலு ஒன்பது குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அப்போ உறவுகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். உறவுகள் மூலமாக கொஞ்சம் நெருக்கடிகளும் வரும். ஏன்னா இந்த வேலையை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு திடீர்னு உங்கள் தாய் மாமனே வந்து கேட்பார், இந்த வேலையை செஞ்சு கொடு தம்பி. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நம்ம மாமாவுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு. அவங்களுக்கு வந்து ஆகா நம்ம மாப்பிள்ளை செஞ்சு கொடுத்தாரியா அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு இது இருக்கும். அப்போ குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். அவங்க மூலமாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில நேரங்களில் தந்தை வழி உறவுகள் விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற மாதிரி, கல்யாண சடங்குகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள், புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, அதேமாதிரி சில பேருக்கு இடமாற்றம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்குங்க. ஆக இந்த சூரிய பகவான் உங்களோட ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கு வந்து திக்பலம் அடைந்து உங்களது வாழ்க்கையில் ஒரு வித ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.